சித்திரை நட்சத்திரம் 1, 2 என்று சொல்லக்கூடிய 1, 2ஆம் பாதங்கள் கொண்ட கன்னி லக்னக்காரர்களுக்கு முதலில் வரக்கூடிய 1/5/2024 முதல் 15/5/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் இவர்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயமாகும். கஷ்டப்பட்ட காலங்கள் அனைத்தும் முடிந்து யோகமான காலகட்டமாக உள்ளது. 16/5/2024 முதல் 5/7/2024 வரை சந்திரனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருள் சேர்க்கை உண்டு. பூமி யோகம் உண்டு. பெண்கள் வழியினால் உதவிகள் கிடைக்கும். திருமணம் ஆகும்பொழுது பெண் பல சீர்வரிசைகளுடன் பொருளாதாரத்துடன் வந்து திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டமாகவே கருதப்படுகிறது. 6/7/2024 முதல் 26/7/2024 வரை ராகுவின் காலமாக உள்ளதால் 7ஆம் இடத்தில் இருந்தாலும் நண்பர்களின் உதவி, வேற்று மதத்தவர்களின் உதவி, வேற்று ஜாதியினரால் உதவி அனைத்தும் கிடைத்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வீடு வாங்கும் யோகம் உண்டு. அதில் இவர்களுடைய பங்கு அதிகமாக இருக்கும் என்பதனால் நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வேற்று மதம் வேற்று இனத்தவர்கள் என்றால் பெண்களால் உதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டம் சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. 27/7/2024 முதல் 16/8/2024 வரை சூரியனுடைய காலமாக இருப்பதால் 12 கூடிய சூரியன் 7ஆம் இடத்தில் இருப்பதால் விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலத்தை கருதப்படுகிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த காலகட்டத்தில் சொல்லப்படக்கூடியதாகும். அரசு வழியில் பிராபலங்களும் அரசு அதிகாரிகளால் நஷ்டமும் அதேபோன்று அரசு காவலர்களால் சிறைப்பட நேர்வதற்கான வாய்ப்புகளும் அந்த காலகட்டத்தில் உண்டு. அந்த குறுகிய காலகட்டத்தை தவிர்த்து விட்டால் அதன் பிறகு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. 17/8/2024 முதல் 14/9/2024 வரை செவ்வாயின் காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமானது 5ஆம் இடத்தில் 3, 8க்குள்ள கிரகம் செவ்வாய் நிற்பதனால் பூமியினால் சண்டை ஏற்பட்டு போலீஸு கேஸு கோர்ட்டு கேஸு என்று அலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டமானது ரொம்ப பொறுமையாக இருந்துவிட்டால் இவர்களுக்கு வெற்றி கிடைத்து இவர்கள் ஜெயம் பெறுவார்கள். முருகன் கோயில்களுக்கு சென்று கொண்டு வந்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும். இதே போன்று 15/9/2024 முதல் 12/11/2024 வரை குருவின் காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சிகள் செய்தோம்னாலும் அலைச்சலின் பேரில் நடைபெறும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு கடின முயற்சியினால் வெற்றி கிடைக்கும். இரும்பு சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு, எலக்ட்ரானிக் பொருள் துறையில் உள்ளவர்களுக்கு சிறிது லாபம் என்பதை விட கொஞ்சம் பெரிதான லாபமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது நன்மைகள் ஜாஸ்தி கிடைக்கும். இதே போன்று 13/11/2024 முதல் 3/12/2024 வரை கேதுவின் காலமாக உள்ளதால், லக்னத்தில் கேது உள்ளதால், இந்த லக்னத்தில் எடுத்துக்கிட்ட சித்திரை நட்சத்திரத்தை விட்டு விலகியதால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு அவர்களின் நரம்பு பால்ட்டி அனைத்தும் சரியாகி இரத்த அணுக்கள் கூடி நல்ல நிலைமையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் நன்மைகளாக இருக்கும். அதே போன்று மூளை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று இந்த சில பிராபலங்கள் இருந்தாலும் கடுமையான பாதிப்புகள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கேதுவினால் கிடையாது. 4/12/2024 முதல் 29/1/2025 வரை புதனுடைய காலகட்டமாக உள்ளதால் இந்த புதனானது 1-10க்குரிய கிரகம் 7ஆம் இடத்தில் நீசபங்கம் பெற்று நிற்பதனால் திடீர் என்று வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். திடீர் அதிர்ஷ்ட யோகம் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். வேலை இழப்புகள் ஏற்படும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மாற்றி வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் இந்த காலகட்டத்தில் பெண்கள் வழியிலும் கவனமாக இருப்பதே நலம். இதில் அவ்வாறு இல்லாமல் நார்மலாக, அதாவது எப்போதும் போல பழகி கொண்டு வந்தால் அவர்களினாலேயே வேலை இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதே போன்று 30/1/2025 முதல் 9/4/2025 வரை சுக்கிரனுடைய காலகட்டமாக உள்ளதால் இந்த சுக்கிரனுடைய காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணத்திற்கு வரன் தேடும் குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறும். தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஜவுளித்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். வீடு வாங்கும் யோகம் உண்டு. பூமி அமையும். பெண்கள் வழியினால் உதவிகள் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகங்கள் உண்டு. கிராமப்புறத்தில் உள்ளவர்களுக்கு ஆடு மாடு பொருள்கள் வாங்கி அதனால் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எந்த துறையில் எடுத்தாலும் இந்த சுக்கிரனுடைய காலம் மட்டுமே வெகு சிறப்பானதாகும். இருந்தாலும் இந்த சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்பது திண்ணமாகும்.